Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வரப்போகிற கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலான இனிப்பு பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறதில்ல, பணியார கல்லில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக கூட இருக்கும். இது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பால் ஒரு கப் அரிசி எடுத்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி சார் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு வெல்லம். இப்போ இதை உரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம தேங்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நெய்யில் கூட செஞ்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுந்து வரணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுடுங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்ச வெள்ளைப்பாகவை நம்ம அரைச்சி வச்ச அரிசியோடு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச தேங்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் சேர்த்து தான் செய்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தால் சூப்பரான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சாஃப்டான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் போடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.